வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணன் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து பிபிடி எம்டி அக்கு வர்மா படிச்சிருக்காரு, எம்டி யோகா நேச்சுரோபதி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார். சார், இப்போ நிறைய லேடிஸ் வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு வராங்க சார்.
வணக்கங்க.
கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ப அது பார்த்தீங்கன்னா அந்த இடுப்புல இருந்து அந்த நர்வ் வந்து காலுக்கு வரைக்கும் வர்றது, அது வந்து சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் அதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எதனால் வருது சார்? அது எப்படி க்யூர் பண்ணுறது?
இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சயாட்டிகா பிரச்சனை அப்படின்றது வரவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா திடீர்னு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாத்ரூமில் வந்து குனிஞ்சு ஒரு மக்கு எடுத்திருப்பாங்க, அப்படியே அப்படியே சடனாக அந்த இடுப்பில் வந்து கேட்ச் மாதிரி பிடிச்சிட்டு இருக்கு. ஜென்ரலாக பேஷண்ட் சொல்கிறது, நான் நல்லா தாங்க இருந்தேன், திடீர்னு குனிஞ்சு அந்த மக்கு எடுக்க போனால் அப்படியே இடுப்பு பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, ஒரு நல்ல ஒரு ஹெவி வெயிட் இருந்ததுங்க, ஒரு அது எப்படி ஒரு ஐம்பது கிலோவுக்கு மேலே இருக்கும், நான் வந்து நான் ஒரு ஆளே தூக்கிட்டேன் சடனாக, அதோட பிடிச்சது தான் சார், அதுலேருந்து இந்த வலி போகலை. அந்த மாதிரி அதாவது உங்கள் உடம்பு வந்து கண்டிஷன், அதாவது வந்து உங்கள் உடம்பு ஸ்பைனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஃப்ளெக்சிபிலிட்டி ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முதுகை வளைச்சி வெயிட்டு தூக்குறது. அதாவது வெயிட்டு தூக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பொருளை கூட நீங்கள் முதுகை வளைச்சி தூக்கும்போது சடனாக வந்து அந்த டிஸ்க் பல்ஜாக வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பொருளை தூக்கும்போது உங்கள் முட்டியை மடித்து ஸ்பைனல் கார்டை வந்து நேராக வச்சு நீங்கள் வந்து இப்போ எப்படி வந்து தோப்புக்காரனை போடுறாங்க அந்த மாதிரி நீங்கள் உட்காந்து ஏதாவது ஒரு பொருளை தூக்குனீங்கன்னா இந்த மாதிரி முதுகில் வந்து சடனாக அந்த டிஸ்க் பல்ஜ் ஏற ஏற்படுறது வாய்ப்புகள் குறைவு. அது இல்லாமல் ப்ராப்பராக ரெகுலர் எக்ஸசைசஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஸ்பைனை வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா இது இந்த பிரச்சனைகள் வராது. இன்னொன்று நிறைய பேர் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காலை வந்து மடித்து உள்பக்கமாக வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது சமணம் போட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இல்லை ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டாலும் பிரச்சனை இல்லை. காலை வந்து உள்பக்கமாக சொ சொருவி உட்காந்துக்கிறாங்க. அதனால என்ன கண்டிஷன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் வருது. அந்த பேஷண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திடீர்னு வந்து எனக்கு இந்த பட்டக்ஸ் பகுதியிலிருந்து இந்த தொடப்பகுதி முட்டிக்கு பின்னாடி வரைக்கும் வந்து நீ இழுக்குதுங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்போ நாங்கள் அவங்களை எக்ஸாமின் பண்ணும்போது நீங்கள் உட்காரும் போது எப்படி உட்காருறீங்க, காலை இந்த மாதிரி ஏதாவது மடித்து உட்காருங்க அப்படின்னு கேட்டால், ஆமாங்க நான் எப்போ உட்காரும் போதும் ஒரு காலை இப்படி உள்ள உள்பக்கமாக மடித்து உட்காருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த மாதிரி உள்பக்கமாக காலை மடித்து உட்காரும் போது ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் மினிமம் பீரியடுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணி உட்காந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்பைன் வந்து ஷிஃப்ட் ஆகிடும். ஸ்பைன் ஷிஃப்ட் ஆகும்போது உங்கள் அந்த பட்டக்ஸ் ரீஜன் இருக்குல்ல, அந்த மசில் போயிட்டு அந்த சயாட்டிக் நர்வை கம்ப்ரஸ் பண்ணுறதுனால அந்த மைல்டாக உங்களுக்கு அந்த வந்து அந்த ஒரு ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி அந்த மத மதப்பு அது மாதிரி இருக்கும்.
இதுக்கு நாங்கள் என்ன என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்னா, அந்த எந்த இடத்துல அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்கோ அந்த மசில்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராப்பர் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக சரியாயிடும். அப்புறம் உட்காரும்போது எப்படி உட்காரணும், உங்களுடைய நீங்கள் வெயிட் ஏதாவது கீழே இருந்து தூக்கும்போது எப்படி தூக்கணும், அந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லும்போது இதுலேருந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுது. இதை நம்ம கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். ஒரு சில பேர் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியர் ஸ்டேஜில் வருவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா காலை வந்து அசைக்க கூட முடியாது. அதே மாதிரி அவங்க வந்து சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில பேஷண்ட்ஸ்லாம் வருவாங்க. ஆனால் வந்து அவங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம காம்பினேஷனாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆயுர்வேதிக் மசாஜ் இருக்குது. ஆயுர்வேதிக் மசாஜ் எல்லாம் வர்மா தெரப்பி இருக்குது. அந்த தெரப்பியை கொடுத்து அவங்களுடைய அந்த ஸ்பைனல் கார்டில் இருக்க அந்த நர்வ் கம்ப்ரெஷனை ரிலீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதற்கான பயிற்சிகளை கொடுத்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ண கேஸை கூட நம்ம வந்து சரி பண்ணி நல்லபடியாக இப்போ இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. நிறைய தடவை பார்த்து கூட இப்போ நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட் சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம ஆப்ரேஷன் இல்லாமையும் நிறைய கேஸ் பண்ண முடியும்.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.